ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வாமன ஜெயந்தி பற்றி நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோ பார்ப்பவர்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நான் போடுகிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Lakshmi Kadatcham சேனல் முற்றிலுமாக ஆன்மீக தகவலை தான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது அந்த வாமன ஜெயந்தியை பற்றி பார்க்கலாம். இந்த வாமன அவதாரம் என்பது புரட்டாசி மாதம் சுக்லபட்ச துவாதசி திருவோணத்தன்று நடைபெற்றது. துவாதசி அன்று நடைபெற்றபடியால் இதற்கு விஜயா துவாதசி என்று கூட ஒரு பெயர் உண்டு. பகவான் எப்போது அவதரிக்கிறார் என்றால் அபிஜித் முகூர்த்தம் என்று சொல்வார்கள். சூரியன் உச்சியில் இருக்கும் போது இந்த அவதாரம் நடக்கிறது. கஷ்யபர் அதிதி என்ற தம்பதிக்கு பகவான் பிள்ளையாக பிறக்கிறார். உபேந்திரன் என்று கூட ஒரு பெயர் உண்டு. இந்திரனுக்கு தம்பி உபேந்திரன், அப்படி ஒரு பேர் உண்டு பகவானுக்கு. இந்த அவதாரம் எப்படி நடந்தது என்பது பற்றி சுருக்கமாக பார்த்து விடலாம். முதல்ல தேவர்கள் யார் என்றால் கஷ்யபருக்கும் அதிதிக்கும் பிறந்த குழந்தைகள் தேவர்கள். அதுபோல் அசுரர்கள் யார் என்றால் கஷ்யபருக்கும் திதிக்கும் பிறந்த குழந்தைகள் அசுரர்கள். ஒரு நாள் பார்த்து அதிதி ரொம்ப கவலையாக இருக்கிறார். அப்போது கஷ்யபர் அதிதியை பார்த்து, ஏன் என்று மிகவும் கவலையாக இருக்கிறாய், வருத்தமாக இருக்கிறாயே, என்ன காரணம் என்று கேட்க, அதற்கு அதிதி, சுவாமி, தேவர்கள் உங்கள் பிள்ளைகள், அசுரர்களும் உங்கள் பிள்ளைகள் தான். எனினும் என் தெய்வமாகிய உங்களிடம் ஒன்று வேண்டுகிறேன். என்னது என்றால், அதாவது தேவலோகத்தில் என் பிள்ளைகள் பதவி, சொத்து, சுகம் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் பழைய நிலை அடைய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தயவுசெய்து நீங்கள் கூற வேண்டும் என்று கேட்க, அதற்கு கஷ்யபர் சொல்லுகிறார் என்றால், உன் விருப்பம் நிறைவேற வேண்டுமானால் நீ பரந்தாமனை தியானம் செய், அவர் உனக்கு நல்வழியை காட்டுவார் என்று கூற, அதற்கு அதிதி, பரந்தாமனை காண நான் என்ன செய்ய வேண்டும், எந்த விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்க, அதை பற்றி தயவுசெய்து கூறுங்கள் என்று கேட்கிறார். அது கஷ்யபர் பயோவிரதம் பற்றி சொல்லுகிறார். பயோவிரதம் என்பது மிகவும் கடுமையான ஒரு விரதம், அதை கடைபிடிக்க வேண்டும். எப்படி என்றால் 12 நாட்கள் பிரதமையில் தொடங்கி துவாதசி வரை இருக்க வேண்டும்.
சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, அதாவது ஒரு உணவு அருந்தக்கூடாது. ரொம்ப பசி எடுத்தால் ஒரு கரண்டி பால் மட்டும் குடித்து கொள்ளலாம், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு கடுமையான ஒரு விரதம் வய விரதம். அதை கடைபிடிக்க சொல்லுகிறார் கசியபர். அதை அதிதி தேவி கடைபிடிக்கிறார் 12 நாள். எப்போது என்றால் பங்குனி மாதம் சுக்குலபட்சம் பிரதமை தொடங்கி 12 நாட்கள் கடைபிடிக்கிறார். மிகவும் கடுமையான விரதம், சிரத்தையாக கடைபிடிக்கிறார். அன்று அதை விரதம் முடிகிற அன்று பகவான் சங்கு சக்கரதாரியாக அவருக்கு அந்த அதிதி தேவி காட்சி கொடுக்கிறார். பகவான் அதியை பார்த்து, தேவி, உன் விரதத்தை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். மிகவும் கடுமையான விரதம் நீ அனுஷ்டித்துள்ளாய். எனவே எதை நினைத்து நீ இந்த விரதம் கடைபிடித்தாயோ அதன்படி எல்லாம் நடக்கும், கவலைப்படாதே. நீ வழிபட்ட உரிய பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றி வைப்பேன். எந்த விரதம் இருந்தாலும் சரி, பலன் உடனே கிடைக்காது. ஆனால் கண்டிப்பாக பலன் உண்டு. அதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். விரதம் இருந்தோம் பலன் கிடைக்கவில்லையே என்று நாம் கவலைப்படக்கூடாது. அது எப்போது பலன் கொடுக்கும் என்று நம்மால் சொல்ல முடியாது. எப்போது வேண்டுமானாலும் பலன் கொடுக்கும். எனவே உன் விருப்பத்தை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்று சொல்லி நல்ல ஒரு உறுதி கொடுத்து பகவான் சொல்லுகிறார், நான் தேவர்களை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார். அவர் சொன்ன வாக்குப்படியே அந்த பகவான் அவளுக்கு மகனாக, கசியப்பர் அதிதிக்கு மகனாக பிறந்து தேவர்களை ரட்சிக்கிறார். அதுதான் இந்த வாமன அவதாரம். வாமன அவதாரம் புரட்டாசி மாதம் சொன்னது கடைப்பிடிச்சு எப்போன்னா பங்குனி மாதம் சுக்லபட்ச பிரதமை தொடங்கி துவாதசி 12 நாட்கள். ஆனால் பகவான் அவதாரம் எடுத்த வந்து புரட்டாசி மாதம் துவாதசி திதியில் பகவான் வாமனாக அவதாரம் எடுத்தார், குள்ள வடிவமாக. அந்த வடிவத்தை பார்த்து கிம் புருஷர்கள் கிண்ணறர்கள் பகவானை துதி செய்தனர். பூ வருஷம், அதாவது பூமாரி பொழிந்தனர். நன்றாக எல்லோருக்கும் காட்சி கொடுத்தார். அதாவது காட்சியை சங்கு சக்கரம் கதை வைத்தெல்லாம் காட்சி கொடுத்தார்கள். சங்கு சக்கரம் கதை ஸ்ரீவச்சம் என்கிற ஒரு இது. அதன் பிறகு கைவளை தோள்வளை எல்லாம் அணிந்து கொண்டு பகவான் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து அந்த பகவான் காட்சி கொடுத்து எல்லோரும் தரிசனம் செய்கிறார்கள். உடனே சட்டென்று தனது குள்ளமான உருவத்தை எடுத்துக்கொண்டார். இவ்வாறாக மாறிக்கொண்டுதான் அந்த பகவான் மகாபலி நடத்துகிற யாகத்திற்கு செல்கிறார். அங்கு சென்று அவரிடம் 3 அடி மண் யாசகமாக கேட்க அவரும் சரி என்று சொல்ல சுக்கிராச்சாரியர் தடுக்கிறார். இவற்றை மீறி மகாபலி தானம் கொடுக்கிறார். தானத்தை பெற்று அதாவது முதல் அடி இந்த பூலோகம், இரண்டாவது அடி வானத்தை அளந்து விடுகிறார். இதற்கு நிறைய கதைகள் உண்டு. அந்த வானத்தை தாண்டி சத்தியலோகத்தை அவர் திருவடி செல்கிறது. அந்த திருவடிக்கு பிரம்மா பூஜை செய்ய தன் தீர்த்தத்தால் அவர் திருப்பாதங்களை பூஜை செய்ய அந்த நீர் தான் கங்கையாக ஓடுகிறது என்று நிறைய புராண சரித்திரங்கள் உள்ளன. அதன்படி மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே கேட்க அந்த மகாபலி சிரசில் கால் வைத்து அவரை பாதாளத்துக்கு அனுப்புகிறார் என்று ஒரு ஐதீகம் உண்டு. அதன் பிறகு தன்னுடைய குடிமக்களை பார்க்க வேண்டும் என்று சொல்ல ஒவ்வொரு வருடம் ஆவணி மாதம் திருவோணத்தன்று அவர் மேலும் பூமிக்கு வந்து தன்னுடைய குடிமக்களை பார்த்து விட்டு சொல்லுகிறார் என்று ஒரு ஐதீகம். அந்த தினத்தை ஓணம் என்று கேரள மக்கள் கொண்டாடுவார்கள். இந்த புராண சரித்திரம் நிறைய இருக்கு, சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சரித்திரம் இந்த வாமன சரித்திரம் என்பது. ஆக அன்று வாமன ஜெயந்தி எப்போது? 4ஆம் தேதி வாமன ஜெயந்தி, 4/9/2025 வியாழக்கிழமை என்று வாமன ஜெயந்தி, இவையெல்லாம் உண்டு. ஆக அந்த வாமன ஜெயந்தி அன்று அந்த பகவானை நாம் நினைத்து வழிபட வேண்டும். மிகவும் நல்ல பலன்கள் நமக்கே கிடைக்கும். மங்களானி பவந்து.